நான் சொல்லுவேன், கர்த்தருடைய வருகையின் சரியான எக்ஸாக்ட் டே ஆண்டவர் நமக்கு அறி- அறிவிக்காவிட்டாலும், தேவன் எப்படி நோவாவுக்கு வரப்போகும் ஜலப்பிரளயத்தை குறித்து ஆண்டவர் அவனை எச்சரித்து ஆயத்தப்படுத்தி பேழைக்குள்ளே கொண்டு போய்தான் பின்பு இந்த ஜனங்கள் மேல், அக்கிரமக்காரர் மேல் சடுதியாக வெள்ளத்தை அனுப்பி அவளை வாரி கொண்டு போனது போல, கர்த்தர் சபைக்கும் எச்சரிப்புகளை கொடுத்து அடையாளங்களை கொடுத்து தம்முடைய ஜனத்தை சேர்த்துக் கொள்ள கர்த்தர் இன்றைக்கும் பேசுகிறார். அல்லேலூயா. நீங்கள் வேதம் முழுவதும் வாசிப்பீர்களானால், உதாரணமாக ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் என்று வாசிக்கிறோம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வருகை, இயேசு கிறிஸ்துவின் மீண்டும் வருகை என்பது ஒரு ரகசியமாக சூனியமாக இருக்காது. அது தேவன் ஏற்கனவே முன்னறிவித்து தேவன் அடையாளங்களை காண்பித்து ஆயத்தப்படுத்தி எடுத்து செல்கிற ஒரு நாளாக இருக்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் வேதம் முழுவதும் வாசிப்பீர்களானால் தமக்கு பிரியமான பரிசுத்தவான்களை, தேவனுக்கு அடுத்தவர்களை, கர்த்தருக்கு தங்களை ஒப்பு கொடுத்தவர்களை தேவன் எப்படி வரப்போகும் அழிவிலிருந்து காப்பாற்றினார், முன்னறிவித்து எச்சரிப்பு கொடுத்துதான் காப்பாற்றினார் என்பதை நீங்கள் அநேக சம்பவங்களை நீங்கள் படிக்கலாம். நான் வேகமாய் ஒரு பட்டியல் கொடுக்கிறேன், சிறிய பட்டியல் தான், எழுதி கொள்ளுங்கள். ஆதியாகமம் ஆறு ஏழு வாசிப்பீர்களானால், நோவாவுக்கு ஆண்டவர் ஏற்கனவே எச்சரிப்பை கொடுத்து அவனை ஜலப்பிரளயத்திலிருந்து ஆண்டவர் அவனை தப்பித்தார். ஆண்டவர் சொன்னார், இதே போல மனுஷகுமாரன் வரும் நாளிலே நடக்கும். நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஆதியாகமம் பதினைந்து பதிமூன்றை வாசிப்பீர்களானால், அங்கே ஆபிரகாமை தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே எவ்வளவு வருடங்கள் இருப்பார்கள், பின்பு எப்படி அவர்கள் வெளியே கொண்டு வரப்படுவார்கள் என்பதை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தேவன் வெளிப்படுத்தி இருந்தார். நீங்கள் ஆதியாகமம் பதினெட்டு பதினேழை வாசிக்கும் பொழுது சோதோம் கொமோராவுக்கு நடக்க போகும் அழிவை குறித்து ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இந்த காரியத்தை நான் எப்படி மறைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு முன்னமே வெளிப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது தேவனுடைய மனுஷனாகிய எலியாவை ஆண்டவர் அந்த பூமியிலிருந்து எடுக்க போகிறதை அவனுக்கு ஏற்கனவே முன்னறிவிப்பு கொடுத்திருந்தார். அதனாலதான் அவர் தன்னுடைய அஹ், ஊழியக்காரனாகிய எலிசாவிடத்துல சொன்னார், நான் எடுத்துக் கொள்ளப்படுகிறது நீ பார்ப்பாயானால் என்னுடைய அபிஷேகம் உன் மேல வரும். அப்போ ஆண்டவர் முன்னாடியே அறிவிச்சிருந்தார், நீ வந்து மரிக்க மாட்டாய், நீ எடுத்துக்கொள்ளப்படுவாய் என்று ஆண்டவர் ஏற்கனவே தம்முடைய தாசனாகிய எலியாவுக்கு தேவன் முன்னறிவித்திருந்தார். எரேமியா இருபத்தி ஒன்பது பத்து வாசிப்பீர்களானால், இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனை காலம் பாபிலோன்ல இருப்பார்கள், பின்பு பாபிலோனில் எப்படி திரும்ப வருவார்கள், இதை ஏற்கனவே ஆண்டவர் முன் அறிவித்து அவர்களை கொண்டு சென்றார். நீங்கள் தானியேல் ஒன்பது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு வாசிப்பீர்களானால், எப்படி இயேசு என்கிற மேசியா இந்த பூமிக்கு வருவார் என்பதை தெள்ளந்தெளிவாக, அவருடைய முதல் வருகையை மிக தெள்ளந்தெளிவாக தானியேலுக்கு தேவன் வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது வேதம் சொல்கிறது, சாஸ்திரிகள் கிழக்கிலே நட்சத்திரத்தை கண்டு யூதர்களுக்கு இரட்சகராக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி தேடி வரும்படி தேவன் ஒரு அடையாளத்தை தேவன் வானத்திலே வைத்தார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இரட்சகராக இயேசு கிறிஸ்து பாலகனாய் இருக்கும் பொழுது அவரை எடுத்து கரங்களில் ஏந்தி அவரை ஆசீர்வதித்த சிமியோனை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்பட்டு எங்கே வந்தான்?
கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தான். அப்ப அவன் இயேசுவை பார்க்கிறதுக்கு எல்லாரும் போல மற்ற ஜனங்களை போல ஏதோ திடீர்னு பார்த்தேன், எதேர்ச்சியா பார்த்தேன்லாம் சொல்லல. அவன் சொல்லுகிறான், நான் வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு ஏவுதல் கொடுத்தார். அந்த ஏவுதலால் தான் நான் என்ன செய்தேன்னா இந்த ஆலயத்துக்குள்ள வந்தேன், அங்க ரட்சகரை நான் கண்டேன். இப்பொழுது கர்த்தாவே என்னை சமாதானத்தோடு நீர் போக விடுகிறீர். இதுதான் ஒரு பரிசுத்தவானுடைய வாழ்க்கை. கர்த்தருடைய வருகைக்காக தேவன் அவர்களுக்கு அடையாளங்களை கொடுத்து தேவன் அவர்களை ஆயத்தப்படுத்தி தேவன் எடுத்துக் கொள்கிறார். எந்த சபை அடையாளங்களை கண்டுபிடித்து வேதத்திலே தம்முடைய வருகையை குறித்து ஆண்டவர் கொடுக்கிற அடையாளங்களை கவனித்து விழிப்போடு வாழ்ந்து ஆயத்தப்படுகிறார்களோ அவர்கள் கைவிடப்பட மாட்டாங்க, தேவனோடு நித்தியமாய் வாழ்வார்கள். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் நம்முடைய சபையையும் தேவன் அப்படியே செய்வார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.